12 ராசிக்காரர்களில் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு காத்திருந்தவர்கள், எந்த கிரகம் பெயர்ச்சியானாலும் கடந்த 9 வருஷம் கிட்டத்தட்ட ஏழரை சனி ஆரம்பித்து 7.5 வருஷம்னு சொன்னால் கூட அதுக்கு முன்னாடி ராகு கேதுவோட தாக்கத்திலையும் மாட்டிக்கிட்டு பல நெருக்கடிகளை அனுபவித்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு ஒரு மிகப்பெரிய மகத்துவமான வருடமாக கண்டிப்பாக அமையும். ஸோ அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக வருஷத்தினுடைய தொடக்கத்திலேயே அந்த சனி பகவானுடைய நகர்வு இருக்கிறதுனால ஏழரை சனியினுடைய பெரிய பாதிப்பிலிருந்து அவர்கள் விலகுகிறார்கள். ஏழரை சனி அவங்களுடைய ராசியை விட்டு கடந்து போது அவங்க உடம்புல இருந்த அதிர்வுகளும் மனசுல இருந்த அதிர்வுகளும் மொத்தமாகவே சீராகும். எண்ணங்கள் தெளிவடையும், சிந்தனை தெளிவடையும், தெளிவான முடிவு, தெளிவான பாதையில பயணித்து வாழ்க்கையினுடைய தெளிவான எல்லையை அவர்கள் இந்த வருடத்தில் கடப்பார்கள். குறிப்பா குடும்பத்தை தொலைத்த மகர ராசிக்காரர்கள், உறவுகளை தொலைத்த மகர ராசிக்காரர்கள், பணத்தை இழந்த மகர ராசிக்காரர்கள், நிம்மதியை இழந்த மகர ராசிக்காரர்கள், இது அத்தனையுமே திரும்ப அவர்களுக்குள்ள வந்து சேரும். மகர ராசிக்கு 3வது இடத்துல சனி பகவான் மறையறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், ஒரு விபரீத ராஜயோகம் மகர ராசிக்கு இந்த வருஷத்துல கண்டிப்பாக ஏற்படும். குறிப்பா பார்க்கும் பொழுது பார்த்தா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் சுபகாரியங்களும் சுப மங்களங்களும் கூடி வரக்கூடிய ஒரு காலம். கெட்டி மேல அவங்க வீட்டுல சத்தம் கேட்கும். கல்யாண வயசுல இருந்து கல்யாண வாழ்க்கையே இந்த ஏழரை சனியில தொலைத்தவர்களும், ஏழரை சனியில கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களும் இந்த திருமண வாழ்க்கைக்குள்ள இணையக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். மகர ராசிக்காரர்கள் கடந்த காலகட்டங்களில் தொழில் பண்ணி நஷ்டத்துல இருந்தவங்க, பணத்தை இழந்தவர்கள், கடன் சுமையில மாட்டிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் தொழிலில் பெரிய முன்னேற்ற பலன் கண்டு அந்த தொழிலில் வர வருமானத்தை வச்சே அவர்கள் கடனை அடைப்பார்கள். ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டே இருந்திருக்கும். இது 7.5 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டுட்டோம், எப்படி நம்ம வாழ்ந்தோம், எப்படிலாம் இருந்தோம், யார் சொன்னாலும் அந்த நம்பிக்கையே வராது. மகர ராசிக்காரங்கள்ட்ட போயிட்டு நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க. ஏன்னா அட நீ இப்படிதாங்க எல்லா டைமும் சொல்றாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே அப்படியே பண்படுத்தி பண்படுத்தி அவங்க அப்படியே பழந்துட்டாங்க. ஆனா அந்த எண்ணங்கள் சத்தியமாக மாறியே தீரும். அவங்க எதை தொலைச்சாங்களோ தொலைச்ச இடத்திலே தேடி எங்கு அவமானப்படுத்தப்பட்டார்களோ, எங்கு அவர்கள் வீழ்த்தப்பட்டார்களோ, எங்கு அவங்க அசிங்கப்பட்டாங்களோ அதே இடத்துல அவங்க ஸ்டாரா வந்தே தீருவார்கள் இந்த வருஷத்துலன்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. குறிப்பா குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீரும். குலதெய்வ வழிபாட்டில் தடையாக இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளை தரும். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சுப விரயங்கள் செய்யக்கூடிய காலம். வெளிநாடு வாழ் மக்கள் அத்தனை பேர்த்துக்கும் ஒரு மிகச்சிறந்த பொற்காலமாக இருக்கும். வேற்று மொழி, வேற்று இனம், வேற்று மதம் சார்ந்தவர்களால் பெரிய ஆதாயத்தை இந்த காலகட்டம் தரும். மகர ராசிக்கு இது வரைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் இருந்த குரு 6வது இடத்துக்கு போவார் மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு. 6ல குரு போகும்போது மட்டும் பணம் சார்ந்த விஷயத்துல கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை கவனமா இருக்கணும். வார்த்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்பவே கவனமா இருக்கணும். ஏன்னா 2ல ராகு வந்து உட்கார்றாரு.
நல்லதை நீங்கள் பேசினா கூட பொல்லாப்பா போய் முடியும். யாரை நம்பியும் வாக்கு கொடுக்காதீங்க. யார்கிட்ட பேசினாலும் பக்குவத்தோடு பேசுங்க. அதே மாதிரி 8வது இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் மகர ராசிக்கு கேது வராரு. 8ல் கேது வரும்பொழுது தேவையில்லாத கூடா நட்பு நம்மகிட்ட வரும். நீங்கள் உங்களை விட்டு கெடுக்கணும்னு 2 பேரும் உங்கள் பக்கத்தில் இந்த காலத்தில் அந்த கேது கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்டையும் முன்ன பின்ன அறிமுகமாகாத நபர்களும் நம்மகிட்ட பழகினாங்கன்னா தயவு செஞ்சு ஜாகிரதையாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத ஒரு தோல்வி அங்கு ஏற்படும். அது காதலாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், அல்லது தேவையில்லாத ஒரு தவறான உறவு நமக்குள்ளே வந்து அந்த உறவால் ஒரு பெரிய வலியையும் மகர ராசிக்கு அதை ஏற்படுத்த காத்திருக்கும். அதில் கொஞ்சம் அவங்க நிதானமாக செயல்படுறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்ற பலன் உண்டு. அவங்க நினைச்ச துறைகளில் அவங்களுக்கு சீட்டு கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் போட்டித் தேர்வுக்கு எழுதிலாம் என்னால் முடியலன்னு நினச்சவங்கலாம் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக பீக்கில் இருப்பாங்க. அதுவும் அந்த இன்ஜினியரிங், மெடிக்கல் சம்மந்தமான விஷயங்களில் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க விரும்பின அந்த அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நல்ல யூனிவர்சிட்டிலே அவங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பை கடவுள் கொடுப்பார். அதே மாதிரி நீண்ட கடன் சுமை அடைக்க முடியாத பெரிய ஒரு போராட்டத்தில் இருந்த மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் அந்த கடன் கண்டிப்பாக தீர்ந்தே தீரும் இந்த வருஷத்தில். இது எல்லாத்தையும் கடந்து இந்த ஏழரை சனியில் வாழ்க்கையை தொலைச்சி நான் பொண்ணை இழந்துட்டேன், பொருளை இழந்துட்டேன், என் உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி மனக்குமுறலோடு கண்ணீர் கடலில் மூழ்கி தத்தளித்த மகர ராசிக்காரர்கள் அத்தனை பேரும் ஒரு மிகப்பெரிய கோபுரத்தில் அமரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக இருக்க போகிறது. அவங்க நினைச்ச எல்லா விஷயமும் இந்த வருஷத்தில் நடக்கும். மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம், வீடு கட்டலாம், தொழில் செய்யலாம், எந்த முடிவுகள் வேண்டாலும் அவர்கள் கண்ணை மூடிக்கிட்டு எடுக்கலாம். மேற்கூறிய சில விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் அவர்கள் கவனத்தோடு செயல்பட்டாலே போதும். மற்றபடி அவர்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகச்சிறந்த வருடமாகத்தான் இருக்கும். மகர ராசியில பெண்கள் வந்து ரொம்பவே உழைக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்பவே மகரம் என்பது கர்ணன். கர்ணன் வந்து அங்கு தேசத்து அதிபதினு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்து தனக்குரிய ராஜ்யமாக மகர ராசி பெண்கள் இயற்கையிலே எடுத்துப்பாங்க. 100 பேர் இருந்தாலும் மகர ராசி பொம்பளை புள்ள ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா அந்த புள்ள தான் ராணியாக இருக்கும் எங்கே போனாலும். ஸோ அந்த மாதிரி உழைப்பதற்கு அஞ்சாதவர்கள் மகர ராசியில் பிறந்த பெண் பிள்ளைகள். அவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த வருஷத்தில் கடின உழைப்பால் மிகப்பெரிய உச்ச பலனை அடைவார்கள். ஸோ இந்த ஃபேக்ட்ரி ரிலேட்டடான வேலையில் இருக்கக்கூடிய மகர ராசி பொம்பளை பிள்ளைங்க அத்தனை பேருமே ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கும். அது அந்த நூற்பாலையில் சம்மந்தமாக இருந்தாலும் சரிதான், ஒரு டெய்லரிங் சார்ந்த விஷயங்களில் பண்ணக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது ஒரு சின்ன சின்ன இடத்துல இருக்கக்கூடிய ஒரு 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 ஸ்கிராட்சிலிருந்து வந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி போராடக்கூடிய மகர ராசி பிள்ளைங்க அத்தனை பேர்த்துக்கும் இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய வருடம். தன்னுடைய கடின உழைப்பாலும் தொழில் முறையில் அசாத்திய வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு பயங்கரமான காலகட்டம் இந்த காலகட்டம். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இனி உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறார். இந்த 8 வருஷத்துல எதெல்லாம் உங்ககிட்ட இருந்து கிள்ளிட்டு போனாரோ பறிச்சுட்டாரோ அது அத்தனையும் உங்களுக்கு திருப்பி கொடுக்க போறார். அதை அந்த பெண் பிள்ளைகளை வைத்துத்தான் அந்த குடும்பமும் சுபிக்ஷம் அடைய போகிறது. அப்ப மகர ராசி பொம்பளை பிள்ளைங்க யாரா இருந்தாங்கன்னா அந்த பிள்ளைகளை போற்றி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவங்களுடைய அந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப பக்குவமா அந்த உங்க குடும்பத்துல வச்சுக்கோங்க. ஸோ அந்த பிள்ளையை நீங்க எப்படி பாதுகாக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் குடும்பம் பாதுகாக்கப்படும். ஸோ மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு பாசிட்டிவான பலன்கள் தான் மகர ராசிக்கு இருக்கு. ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வீட்டில் ராகு வராரு. ஸோ ராகு வரும் பட்சத்தில் கல்வியில் கண்டிப்பாக முன்னேற்ற பலன்கள் இருக்கும்.
குறிப்பாக அந்த வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, கடந்த காலகட்டங்களில் வெளிநாடு முயற்சி பண்ணி தோற்று போனவங்க, அல்லது விரும்பிய யூனிவர்சிட்டியில் சீட் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டவங்கெல்லாம் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக முன்னாடி சொன்ன மாதிரி மருத்துவம், பொறியியல் சார்ந்து தொழில்நுட்ப கல்வி படிக்கணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடிய மகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் ஒரு பயங்கரமான பீக்கில் போய் அவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். நீதித்துறை சார்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அனுகூல பலன்களை இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாகவே கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மலையின் மீது இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோவில் எதுவாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு இவங்க வணங்கி வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. ஸோ மகர ராசிக்கு ஏழரை சனி முடியறதுனால மிகப்பெரிய பரிகாரமாக நான் அவங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கக்கூடியது, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆசிரமங்கள் எதுவாக இருந்தாலும், அது குழந்தைங்கள் இருக்கிறதா இருந்தாலும் சரி, முதியோர்கள் இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு வேளை உங்களால் முடிஞ்ச ஒரு சாப்பாடை உங்கள் கையால் கொடுத்துட்டு வாங்க. அதை ஆத்மார்த்தமாக நீங்கள் செய்யுங்க. அல்லது ஆசிரமத்துக்கு போக முடியலன்னா தப்பே கிடையாது. உங்கள் சாலையோரம் உங்கள் கண்ணில் யார் பட்டாலும் ஒரு 2 இட்லி வாங்கி கொடுங்க, அது போதும். மனதார அவங்களுக்கு ஒரு 10 பேர்த்துக்கு நீங்கள் ஒரு சேவையை செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாவத்தினுடைய பலனாக அந்த சனி பகவான் உங்களை போட்டு ஆட்டி படைச்சாரு. இப்போ அவர் உங்களை விட்டு புனிதமாக விலகும் பொழுது நீங்கள் புண்ணிய பலன்களை சேர்த்து கொள்வதற்கான ஒரு மிகப்பெரிய தொடக்கம் இது. அப்படின்னும் பொழுது நீங்கள் அந்த வழிபாடை செய்யுங்க, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கடவுள் தருவார். ஸோ முருகன் கோயிலுக்கு தொடர்ச்சியாக மகராசிக்காரர்கள் போகணும். குறிப்பாக சஷ்டி திதி எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு அருங்கோண தீபம் 6 அகல் விளக்குகளை வாங்கி மனமுருக 6 தீபத்தை ஏற்றி, முருகா என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மறைமுகமான எதிரிகளும் சத்ருவும் கடன் நெருக்கடிகளும் விலகி என் குடும்பத்துக்கு அமைதி, நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கணும் கடவுளே, நான் மனசுல நினைக்கிற எல்லா விஷயமும் எனக்கு வெற்றி அடையணும்னு சொல்லி ஆத்மார்த்தமாக கடவுள்கிட்ட வேண்டுங்க. சத்தியமா நீங்க கேட்கிற அத்தனையும் முருகப்பெருமான் கொடுப்பார்.
மகர ராசிக்கார நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டு எத்தனை பெர்சன்டேஜ் அவங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய இருக்கு?
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 90% அவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருக்கும். 2ல் இருக்கக்கூடிய ராகுவும் 8ல் இருக்கக்கூடிய கேது மட்டும் பர்சனல் ரிலேஷன்ஷிப் விஷயத்துல கவனமா இருந்துட்டாலே போதும். அதுக்காக தான் அந்த 10% குறைச்சிருக்கிறது. ஸோ அது மட்டும் போதும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பீக்கான வருடமாகத்தான்.